முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை நேற்று என் ஆலயத்திற்கு வந்து இப்படி வேண்டுவார் என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கவில்லை தங்கமே. அப்படி என்னிடம் உன்னை பற்றி வேண்டிக் கொண்டு சென்று விட்டார். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் வாழ்வாய். உன் மனதில் எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு இரு தங்கமே. நீ எப்பேற்பட்ட ஒரு வலியை அனுபவித்து கொண்டு இருக்கிறாய் என்று நான் அறிவேன். இன்னும் சிறு நாட்கள்தான் உனக்கு இந்த சோதனை கவலை எல்லாம் மறைந்துவிடும். திருச்செந்தூரிலிருந்து உனக்கு நான் உறுதி அளிக்கின்றேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான போராட்டம் நீங்கி நீ மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. பல அதிசயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். அதில் அதிசயமாகத்தான் உன்னுடைய துணை என்னிடம் வந்து, என் துணையை எப்படியாவது என்னை பார்க்க வையுங்கள் முருகனப்பா, அவளுடன் பேச என்னை அனுமதியுங்கள், அவளும் நானும் வெகு நேரம் பேச வேண்டும், எப்படியாவது அவளை என் கண்களில் காண்பித்து விடுங்கள், அவள் இல்லாமல் நான் படுகின்ற கஷ்டம் உங்களுக்கு புரிகின்றதா, உங்களுக்கு தெரிகின்றதா? என் வேதனையை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றமும் வரவில்லை, என் துணையும் என்னுடன் வரவில்லை என்று உன்னுடைய துணை என்னிடம் ஏங்கி வேண்டிக் கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருக்கு இப்பொழுது உன்னுடைய மன அமைதியும் ஆறுதலும் தேவைப்படுகின்றது. நீ அவருக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் துணையாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் இப்பொழுது நினைக்கின்றார். நான் செய்தது தவறுதான், இல்லை என்று கூறவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏதோ தவறு செய்துவிட்டேன் முருகனப்பா, அதனால் அதற்கான தண்டனையையும் நான் அனுபவித்து விட்டேன். இப்போதாவது என் துணையை என்னுடன் வர வளையுங்கள் என்று உன்னுடைய துணை மனமுருகி என்னிடம் வேண்டுகின்றார் தங்கமே. அவர் வேண்டுவதை பார்த்து என் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது.
நான் உன்னிடம் கூறினேன் அல்லவா, சில காலம் பொறுத்து இரு என்று. அந்த காலம் உனக்கு இப்பொழுது வந்து விட்டது தங்கமே. உன் துணை முழுமையாக மனம் மாறி உன்னிடம் வரப்போகின்றார். உங்கள் இருவரையும் சந்தித்து பேச சூழ்நிலையை நான் உருவாக்கி தருகின்றேன். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து திருமணம் என்ற பந்தத்தில் சேர்ந்து ஒன்றாக வாழ்வீர்கள். அதற்கான காலமும் நேரமும் வெகு வெகு தொலைவில் இல்லை, உன் அருகில் வந்துவிட்டது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்துக்கொண்டு இரு. யாம் இருக்க பயமே உனக்கு. ஓம் முருகா.